ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நோய்கள் விலகுவதற்கான பாடல் வரிகள். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமற் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இருபத்தி நான்காவது பாடல். நோய்கள் விலக. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. விளக்கம்: நோய்கள் விலகுவதற்கான பாடல் இது. எல்லாருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவையான ஒன்று. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்படியாப்பட்ட நோய்களை எல்லாம் விலக்கி நமக்கு ஆரோக்கிய செல்வத்தை அருளக்கூடிய பாடல். மணியே மாணிக்க மணியே மாணிக்க மணியின் ஒளியே ஒளி வீசும் அந்த மாணிக்கங்கள் இழைத்த அணிகலனே அணியும் அந்த அணிகலனுக்கு அழகாக திகழ்பவளே, நின்னை உன்னை வணங்காதவர்களுக்கு அவரவர் வினை பயன்படி பிணியாக நிற்பவளே. நம்ம அன்னை அபிராமிய வழங்கா வணங்காதவங்களுக்கு நோய் இல்லைங்க, வணங்காதவர்களுக்கு அவங்கவங்களோட வினை பயன்படி பிணியாக நிற்பவளே. உன்னை வணங்குபவர்களுக்கு அவரவர் வினைப்பயனால் ஏற்படும் பிணிகளை, அதாவது நோய்களை தீர்க்கும் மருந்தாகி நிற்பவளே. அமரர்கள் என்றும் வணங்கி ஏத்தி மகிழும்படி அமைந்தவளே. உன் திருமலர் பாதங்களை பணிந்த பின் வேறெந்த உலக இன்பத்தையும் வேண்டி நில்லேன். அபிராமி தாயே, மணியாக விளங்குபவளே, அம்மணியில் உண்டாகும் ஒளியாகவும் விளங்குபவளே, ஒளி பொருந்திய நவமணிகளால் இழைக்கப்பட்ட அணியாகவும் அந்த அணிக்கு அழகாகவும் திகழ்பவளே, உன்னை அணுகாதவருக்கு பிணியென நிற்பவளே, நின்னை அண்டி வரும் மக்களின் பிணிக்கு மருந்தாகவும் நிற்பவளே, தேவர்களுக்கு பெரும் விருந்தாய் தோன்றும் அன்னையே, நின் அழகிய தாமரை போலுள்ள சேவடியை பணிந்த பின்னே வேறொரு தெய்வத்தை வணங்க மனத்தாலும் நினையேன். இதுல அமரர் என்பது ஒரு வடமொழி சொல். அமரர் என்ற சொல்லுக்கு எப்போதும் வாழ்பவர் என்று பொருளாகும். பாடல். நோய்கள் விலக. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.